கிச்சனுக்கு தேவையான ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ஆர்டர் போட்டது என்னமோ சின்ன பொருள் தான், ஆனால் வந்தது பெரிய பார்சலாக இருந்தது. நம்ம ஆர்டர் போட்ட பொருள் இவ்வளோ பெருசாக இல்லையே, வீடு மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் தாங்க திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது நம்ம ஆர்டர் போட்ட பொருள் தான் இந்த அளவுக்கு சேஃபாக கொரியர் பண்ணி விட்டுருக்காங்கன்னு. இந்த இடிகள் வந்து ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சிருந்தது தான் எனக்கு தேவைப்பட்டது. இது ரொம்பவே சொரசொரப்பாக இருக்குது, அப்படியே பயன்படுத்த முடியாது. இது எப்படியும் சீசனிங் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது எப்படி பழக்கப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? இப்போ இந்த இடிகளை நல்லா நனைச்சிட்டு தேங்காய் நார் எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேங்காய் நார் இல்லைன்னா நார்மலான ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு கூட நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற போட்டிருந்தேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா இடிச்சிட்டு இடித்து எடுத்து வச்சிருக்க அரிசியை சுற்றி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நாலா பக்கமாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோன்னு வைங்களேன், அதில் இருக்கிற குட்டி குட்டி அழுக்குகள்லாம் நல்லா க்ளீனாகி வந்துடும். இப்போ இதை கடைசியாக பழக்கப்படுத்துறதுக்காக ஒரு கைப்பிடி கல்லுப்பு, மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிடலாம். அப்புறமா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப வெயிட்டாக இருந்தது. ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் எனக்கு லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். உங்களுடைய டிஎம்க்கு நான் ப்ராடக்ட்டோட லிங்க் சென்ட் பண்ணுறேன்.